அம்மா காலை வணக்கம், இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அம்மா காலை வணக்கம் தங்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லபடியாக கொண்டாடுங்க. பட்டாசுலாம் பார்த்து வெடிங்க. அதே மாதிரி நாங்களுமே வந்து இனிய தீபாவளி வாழ்த்துக்களை நல்லா கொண்டாடிட்டு இருக்கோம். எல்லா சப்ஸ்கிரைபர்களுக்கும் எல்லா இதே ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய சாரீ முதையே எடுத்து தைக்க கொடுத்துட்டேன்.
எங்கள் அம்மாவோட சேலையை பாருங்க.
அப்புறம் மறுபடியும் எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போய் 2 சாரீ எடுத்துக்குவோம். அது வந்து இன்றைக்கி வந்து சாயங்காலம் வந்து நம்ம லக்ஷ்மி குபேரர் பூஜை வச்சுருக்கிறதுனால நம்ம சாயந்தரமாக அந்த சேலையை கட்டிக்கிடலாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம தீபாவளிக்கு சாயங்காலமே 4:30 மணிலேருந்து நமக்கு அமாவாசை ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால் லக்ஷ்மி குபேரர் பூஜை வந்து ஒரு 6, 6:30 மணிக்கு நம்ம பண்ண ஆரம்பித்தோம்னா சூப்பராக இருக்கும். நான் எப்பயுமே வருஷம் வருஷம் லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணிடுறதுனால சாயந்தரமாக வந்து நமக்கு வீட்டில் லக்ஷ்மி குபேரர் பூஜை வச்சுருக்கேன்.
அம்மா என்னம்மா நீ எல்லாம் குளிச்சுட்டே, நாங்கள் இப்போ தான் எழுந்திரிச்சிருக்கோம்.
தங்க எழுந்திரிச்சிருக்கீங்க, டக்கு டக்குன்னு சேர் எடுத்து வை. அம்மா வந்து என்ன தைச்சு விட்டேன், அம்மா என்னென்ன பண்ணியிருக்கேன்னு தான் வந்து பாருங்கள்.
ஆ
சாம்பார் வச்சுட்டேன் இட்லிக்கு.
நாங்கள் எழுந்திரிச்சோன்னே சாம்பார்.
ஆமாம், சாம்பாரா இப்போ கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிட்டா சாம்பார் வேலை முடிஞ்சுச்சு.
ஆ
இங்கே தக்காளி சட்னிக்கு வதக்கி வச்சுருக்கிறேன்.
ஆ
இங்கே தேங்காய் சட்னிக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் சட்னிக்குன்னு பச்சை மிளகா மட்டும் சேர்க்கணும்.
ம் ஆ இது
தேங்காய் பூண்டு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வடைக்கு, உளுந்த வடைக்கு.
ம் ம்
இது வந்து சுசியம். தீபாவளியில் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்னா அது சுசியம் தான்.
ம்
கடலைப்பருப்பு வந்து இப்போ நான் வேக போட போகிறேன் அம்மா. இந்த பக்கம் வந்து நேற்று நம்ம அரிசி ஊற வச்சோம்ல, மாவாட்டி எடுத்து வச்சுருக்கிறேன் இட்லிக்கு.
ஆ அது இதுக்கு இது
இதில் வந்து இப்போ கடலைப்பருப்பு நம்ம வேக போட்டுடலாம். இரு
ஆ சரி. அம்மா உனக்கு ஒன்று எடுத்துகிட்டு வரேன்.
தங்க, என்ன எடுத்து வரீங்க? நானே சொல்லட்டா?
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் சாப்பிடுங்க ஒன்று.
இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
Thanks thanks.
நேற்று வந்து அப்பா வந்து நிறைய ஸ்வீட்ஸு எல்லாம்
அதில் பாதியே காலி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நிறைய. அதே ஃப்ரெண்ட்ஸ், நான் எதுவுமே செய்யலை. நம்ம வீட்டில் எப்பயுமே தீபாவளிக்கு நான்வெஜ்ஜு கிடையாது. தீபாவளிக்கு எப்பயுமே அமாவாசை வந்துருக்கிறதுனால நம்ம வீட்டில் எப்பயுமே காலையில் டிஃபன், மதியம் சாப்பாடு வச்சு ரசம் வச்சு ஏதோ ஒரு காய் இருந்தால் பார்ப்போம், இல்லாட்டி அப்பளமே பொரிச்சு சாப்பிட்டுக்குருவோம். ஏன்னா வாங்கிட்டு வர ஸ்வீட்டு இதுகளவே இந்த முறுக்கு மிக்சர் இதுகளை சாப்பிடவே எனக்கு டைம் சரியாக போகுது.
ஒன்று சாப்பிடுமா, உனக்கு பிடிச்சது.
எனக்கு பிடிச்சது மைசூர் பாக்கு பிடிக்கும், அப்புறம் ஜிலேபி பிடிக்கும். ம்
ஆஹா எனக்கு வேணாம்.
என்ன
காலையில் இனிப்பு சாப்பிட்டா வயிற்றுக்கு சேரும்.
தீபாவளிக்கு நானே காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இவங்களுக்கு இப்போ எண்ணெய் தேய்ச்சி விடணும்.
நான்
நான் எங்கள் வீட்டுக்காருக்கு, பையனுக்கு, பாப்பாவுக்கு.
எனக்கு குளிக்காம தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன், சுற்றிக்கிட்டே இருக்கேன்.
ஆமாம், இப்போ வந்து கடலப்பருப்பு போட்டுடலாம்.
எங்கள் அம்மா நேரமாக ஊசி போடல இன்னைக்கு.
தூங்கிட்டுன்னு விட்டுட்டேன் நான். அம்மா எப்பயும் போல எழுந்திரிச்சிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தீபாவளிக்கு 2 நாள் தான் லீவ் விடுவாங்க. எங்கள் ஸ்கூலில் எத்தனை நாள் லீவ் விட்டுருக்காங்க?
இப்போ வாங்க, பருப்பு வந்து நம்ம வந்து தண்ணி மூழ்கிற அளவுக்கு வச்சா போதும், ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம். ஒரு 3 விசில், ஏன்னா நைட்டு நான் ஊற வச்சுட்டு தான் படுத்தேன். அதனால் வந்து இப்போ எதுவுமே சேர்க்க வேணாம். பருப்பு மட்டும் வேக வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 விசில் மட்டும் வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். இது வந்து சுசியத்துக்கு.
அம்மா உன் கையை காட்டு மருதன்.
சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?
நான் ஒரு கைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சேன்.
நான் எப்பயுமே இப்போ ரெண்டு கைக்கு வச்சு பழகிறது. சாமி படமெல்லாம் வளையல் எங்கள் அண்ணி வாங்கிட்டு வந்தாங்க, பாப்பா அண்ணி.
வளையல்லாம் சூப்பராக இருக்குது.
போன வட்டம் மஞ்சள் சேலை வாங்கிட்டு வந்தாங்களா, அதுக்கு வாங்கிட்டு வந்தாங்க.
ம், செம்மையாக இருக்கே.
புடவை கட்டி அம்மா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, அழகா இருக்கம்மா.
சாயங்காலம் thank you.
இந்த Deepavali உனக்கு தாம்மா.
இன்னைக்கு கலாய்க்காத.
இந்த தீபாவளி தலை தீபாவளிமா உனக்கு.
நான் எனக்கா?
ஆ,
எனக்கு 19வது தீபாவளி, தலை தீபாவளிலாம் கிடையாது.
தலை தீபாவளி தான் உனக்கு. 19 தலை தீபாவளி.
சரி, இங்கே உளுந்த வடைக்கு வந்து நான் உளுந்து ஊற வச்சிட்டேன். நைட்டேவும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், உளுந்து ஆட்டிட்டு வந்துடலாம். சட்னியெல்லாம் அரைச்சிட்டு வச்சிடலாம்.
ஓ, உளுந்த வடையா? நான் கூட அந்த பருப்பு ஊற வச்சிருந்தேன், பருப்பு வடையோன்னு நினச்சிட்டேன்.
பருப்பு வந்து சுசியத்துக்கு, இது வந்து உளுந்த வடைக்கு.
ஆ
நம்ம எல்லாமே செஞ்சுட்டு சாமி வேறு கும்பிடணும். சாமி அலங்காரம்லாம் பண்ணி வச்சுட்டேன். இன்னும் சாமிக்கு தீபம் போட்டு படைய சாப்பாடு இதை இட்லி இதுக்கெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றணும் காலையில். சாயங்காலம் வந்து லட்சுமி குபேரர் பூஜைக்கு வந்து நான் சுசியம் கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். உளுந்த வடைக்கு மாவாட்டி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதை சாயந்தரம் சுடுறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து தீபாவளி ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேசிங் போய் இது எடுத்துகிட்டு வந்தோம். வீடியோலாம் போட்டிருக்கோம். ஏம்மா?
ஆமாம், போட்டாச்சு. எல்லாம் பார்த்து நிறைய லைக்கு, நிறைய கமெண்ட்டு.
ஆ,
சரி, இப்போ வாங்க எண்ணெய் தேய்க்கலாம். போய் சேர் எடுத்து போடு. அண்ணன் ஹரிஷு ஓடியா ஓடியா.
அப்படியா அப்படியா?
ம்
ஏம்மா அம்மா, என்னம்மா இன்னும் பாத்திரமே கழுவிக்கிட்டு இருக்க?
இந்தா உளுந்து ஆட்டிட்டேன்னா சரி, பருப்பு வெந்துருச்சு.
ஆ
ஒரே தான் எண்ணெய் தேய்க்கிறதுக்கு முதலே வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம்னா அப்புறம் உனக்கு அப்பாவுக்கு அண்ணனுக்கு எல்லாத்துக்கும் எண்ணெய் தேய்ச்சி விட்டு வந்துடுவேன்.
ஆ ஆ.
ஹரிஷ் சுடு தண்ணி போட்டுருத்தாங்க. நான் காலையிலே கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து கங்கா யமுனா சரஸ்வதினு சாமி கும்பிட்டேன். எல்லாம் வந்து கௌரி நோன்பு வேறு இருப்பாங்க, கௌரி நோன்பு இருப்பாங்க. அவங்க ஒரு சப்ஸ்கிரைபர் வேறு கேட்டிருந்தாங்க, அக்கா நான் அமாவாசை விரதம் பிடிப்பேன், நாங்கள் இந்த விரதம் இருக்கலாமா, கௌரி நோன்பு எடுக்கலாமான்னு. கண்டிப்பாக வந்து அமாவாசை விரதம் வேறு, இது வேறு. நம்ம எப்பயும் போல் எப்பயும் விரதம் இருக்கிறது இருக்கலாம். அதே மாதிரி கௌரி நோன்பு இருக்கிறவங்க விரதம் இருங்க. அமாவாசை விரதம் ஆண்கள் தானே இருப்பாங்க. நம்ம படையல் போட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். நாளைக்கு அமாவாசைக்கு சாமி கும்பிட்டுக்கலாம். இன்றைக்கி சாயங்காலம் தான் அமாவாசை ஸ்டார்ட் ஆகுது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அக்கா நாங்கள் கௌரி நோன்பு இருக்கலாமா அப்படின்னு. அதுக்கு அவங்களுக்காக இப்போ நான் பாரு உளுந்து ஆட்டிட்டு வந்துட்டேன் பாருங்க.
அம்மா, நேற்று சப்ஸ்கிரைபர் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
ஆமாம், சூப்பராக அவங்க வீடியோ எடுத்துருக்குறோம். வந்து சூப்பராக பேசுனாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
சரி வாமா, எந்த சுட்டுருமா.
சரி, உளுந்து ஆட்டியாச்சு. இன்னும் வந்து பருப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பருப்பு வந்து விசில் எடுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சிட்டோம்னா தான் மிக்சி ஜாரில் நம்ம அரைக்க முடியும்.
ம். ஆ, பட்டாசு டொம்மு டொம்முன்னு போடுறாங்க.
ஆமாம், நீங்கள் இன்ன வரைக்கும் தூக்குனீங்கன்னா மழை ஃப்ரெண்ட்ஸ், இப்போதே மழை விரிச்சிருக்குது, மழை விரிச்சிருக்குது.
பாருங்க.
வெளியே கோலம் வந்து இன்றைக்கி எனக்கு ஒரே ஒரு மன கஷ்டம் என்னென்னா சாணி போட்டு வலிக்க முடியல, அவ்வளோதான். மற்றபடி எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக முடிஞ்சிச்சு. அண்ணனுக்கு தேய்ச்சி விட்ருமா?
அண்ணா அண்ணா ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுத்தாங்க எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிடு.
இனிய
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
வெரி குட்.
ஆ, நல்ல பையன்.
இந்த நல்லெண்ணெய் நான் சூடாக கொஞ்சம் தேய்ச்சி விடலான்னு பார்த்தேன், சூடாக வேணான்ட்டாங்க. அதனால் இப்போ உள்ள பசங்க எங்கே முடி வெட்டுறாங்க, முடி வெட்டுங்க தங்கம்னாலும் முடி வெட்டுறது இல்லை.
அழகு.
ஐயோ, முத்து கொடுத்துக்கோ அப்படியே.
ஆ சரி, தேய்ச்சிட்டு பார்க்கலாம்.
ம்.
வேணும் போல் தீபாவளி, அது என்ன தேய்ச்சி விட சொல்லி முடியாது. இப்போ பாப்பாவுக்கு தேய்ச்சி விட்டுறலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், பாப்பாவுக்குலாம் கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சா போதும், ஏன்னா சளி பிடிச்சிக்கிறோம். மசாஜ் கையை அவ்வளோதான். அம்மா சுசியம் செய்யறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன். இங்கே வந்து உளுந்து வடைக்கிறது எல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, இஞ்சி எல்லாமே போட்டு கலந்து வச்சுட்டேன். இது அப்படியே கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். இப்போ வந்து வெல்லம் போட்டிருக்கிறேன். வெல்லத்து கூடவே வந்து ரெண்டே ரெண்டு ஏலக்காய். இது வந்து சுசியத்துக்கு வந்து பூர்ணம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பூர்ணம் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அப்புறம் டக்கு டக்குன்னு மைதா மாவு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சு வச்சு அப்படியே முக்கி முக்கி போட வேண்டியது. ஏன்னா எல்லா வேலையும் பார்க்கறதுனால உங்களுக்கு வீடியோ சரியாக காமிக்க முடியல. இப்போ வந்து நமக்கு பருப்பு வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. இதை நல்லா வந்து மசிச்சிடணும். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்து இப்போ நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். இப்போ இதில் என்னென்ன போட போகிறேன்னா, வெள்ளை பாவு காய்ஞ்சதுமே வந்து நான் பருப்பை மசிச்சு உள்ளே போட்டு தேங்காய் துருவல் போட்டு எண்ணெய் நெய் ஊற்றிட்டு அப்படியே இறக்கி வைக்க போகிறேன். உருண்டை பிடிக்கிறப்ப பார்க்கலாம். பருப்பு போட்டாச்சு. பருப்பு போட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் போட்டு இப்போ நெய் சேர்த்துக்கலாம். இது அப்படியே வந்து கொஞ்சமாக நம்ம கெட்டியாகிற வரைக்கும் நம்ம அப்படியே வந்து வதக்கி சுருண்டு எடுத்துட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். இவ்வளோதான். இதுக்கு பூர்ணம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாகட்டும், அப்படியே நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லா வேலையும் பூர்ணத்துக்கு வந்து அங்கே ஆற வச்சுட்டு அந்த உருண்டை பிடிக்கிறது. இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றி வச்சுட்டு நம்ம மைதா மாவு பிணையணும். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. டக டகன்னு பிள்ளைங்களோட அவசரம் எனக்கு. நேற்று ரேஷன் அரிசி மாவு உங்களுக்கு அளவுகளோட நேற்று வீடியோ போட்டேன் பாருங்கள். அந்த மாவு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். இட்லி அப்படி பஞ்சு பஞ்சாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா தட்டுலையும் ஊற்றி வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துடணும். டக்குன்னு சாமி கும்பிடணும், டைம் ஆயிடுச்சு. மைதா மாவுக்கு வந்து சுசியத்துக்கு வந்து நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். மைதா மாவு கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதெல்லாம் காட்ட வேண்டாம், சரி நம்ம டக்குன்னு எடுத்துடலான்னு பார்த்தேன். சரி உங்களுக்கு புரியணும்ல, இந்த மாதிரி சுசியம் செய்ய தெரியாத எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் இருப்பீங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் விஸ்கு வச்சு. இப்படி மைதா மாவு இல்லைன்னா நீங்கள் இட்லி மாவுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஆட்டின மாவு இட்லி மாவு இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி மைதா மாவுல தான் செய்ய போகிறேன். நல்லா வந்து நம்ம பஜ்ஜி மாவுக்கு எப்படி கரைப்போம், நல்லா கெட்டியாக தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிறோம்னா, இட்லி மாவு இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சாதே முக்கி முக்கி போடுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கலந்து வச்சுட்டு பார்க்கலாம். இங்கே இட்லி பாருங்கள் வெந்துருச்சு. நம்ம இட்லி எடுத்துடலாம். கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கோங்க. மைதா மாவு மட்டும் போட்டோம்னா அந்த ஜவ்வு மாதிரி இருக்கும். அரிசி மாவு போட்டு நம்ம இந்த மாதிரி மே மாவுக்கு ரெடி பண்ணோம்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு இட்லி எடுத்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இட்லி எடுத்துடலாம். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து உளுந்த வடைக்கு வந்து மாவு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். இட்லி பாருங்க நமக்கு எப்படி வருதுன்னு. அளவுகளோடு போட்டோம்னா இட்லி சூப்பராக வரும். பாப்பா வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பாப்பாவுக்கு வளையல் எடுத்துகிட்டு வந்தது பத்தலையாம், அதனால் பாப்பா வந்து வளையல்
காமி.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, என் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா?
ரெடி ஆகிட்டு காமிக்கலாம். ட்ரெஸ் எப்படி போய் வளையல் போட்டு கம்மல்லாம் போட்டுக்கிட்டா வளையல் போட்டுக்கோ.
என் ட்ரெஸ்ஸு ஆ
வேறு வளையல் எடுத்து தரேன். வளையல் எடுத்துட்டு வந்த ஃப்ரெண்ட்ஸ், அந்த வளையல் பத்தலை, அதனால் சரி போய் மேக்கப் பண்ணுங்க.
ஆ இங்கே பாருங்க, இந்த கையில் ஒரு வாட்ச், இந்த கையில் ஒரு வளையல்.
அம்மா அதுக்குள்ளே இட்லியெல்லாம் ஊற்றிட்டு உளுந்த வடை போட்டுடலாம். எண்ணெய் காயிட்டு இட்லி எடுத்துகிட்டு பார்ப்பேன். இதுதான் எங்கள் வீட்டுக்காரோடைய ஃபேண்ட் சட்டை. நேற்று அவருக்கு 3 சட்டை 3 பேண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டார். 3 சட்டை 2 பேண்ட்டு சூப்பராக இருக்குதா? இதேமாதிரி பச்சை கலர் ஒன்று, நல்லா ஒரு கிளி பச்சை கலர் மாதிரி ஒரு நேவி கலர் சூப்பராக இருக்குது, எடுத்துகிட்டு வந்துட்டார். இப்போ வாங்க நம்ம உளுந்த வடை போட்டலாம். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. காலையிலேயும் துணியெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டேன். இன்னும் வந்து நம்ம எடுத்து அந்த பிரசாதம்லாம் அதாவது செஞ்ச சாப்பாடெல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிடணும். காலையில் துணியெல்லாம் வச்சு கும்பிட்டாச்சு, மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம உளுந்த வடை முத போட்டுடலாம். உளுந்த வடை சாமிக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடணும். சாயங்காலத்துக்கு கொஞ்சம் சுடணும். அதனால் இப்போதைக்கு நம்ம சாமி கும்பிட்றது காலையில் சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் போட்டோம்னா எப்படி இருக்குது தம்பா உளுந்த வடை?
ம்.
ஒரு 10 வடை போதுமா காலைக்கு?
ஓ.
அப்புறமேட்டு சாயங்காலம் பொரிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உளுந்த வடை செஞ்சாச்சு. இங்கே வந்து உருண்டை பிடிச்சி இப்போ நம்ம சுசியை செஞ்சிடலாம். உளுந்த வடை அங்கே வச்சிடலாம். இட்லியும் அந்த பக்கம் வெந்துருச்சு, சிம்மில் வச்சு விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ உருண்டை பிடிச்ச சுசியத்தை வந்து முக்கி முக்கி போட்டுடலாம். பருப்பை இப்படி இருக்கணும், ஒவ்வொன்றா எடுத்து போட்டுடலாம். அந்த பச்சரிசி மாவு போட்டிருந்ததுனால நல்லா மொறு மொறுப்பு கிடைக்கும் மேலே. இப்போ எல்லாத்தையும் போட்டுடலாம். எல்லாம் பசியில் இருக்காங்க, சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. மணி 9 மணி ஆக போகுது. இன்ன வரைக்கும் நான் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ போய் சாமிக்கு வச்சுட்டு சாமிக்கு வந்து படையல் போட்டு நம்ம அப்படியே சாப்பிட்டு வெடி வெடிச்சிடலாம். இப்போ எல்லாம் எடுத்தாச்சு பாருங்க. சூப்பராக நமக்கு இந்த வருஷம், போன வருஷம் கூட நமக்கு சுசி எந்த அளவுக்கு வரல, இந்த தடவை ரொம்ப அருமையாக வந்திருக்குது. இப்போ எல்லாமே எடுத்துடலாம்.
அம்மா பாருங்க,
அம்மா வாங்க தங்க, சாமி கும்பிட்டுலாமா?
சாமி கும்பிட்டுடலாம்.
எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
ஆ அம்மா இது எப்படிம்மா?
கங்காதேவி சரஸ்வதியே
இல்லைம்மா இல்லைம்மா.
இரு,
என்னம்மா அது என்னது ஸ்வீட்டு?
எல்லாமே எடுத்து வச்சாச்சு. கல்லுப்பு மஞ்சள் வந்து நான் சமையல் ரூமில் வச்சுட்டேன். கல்லுப்பு மஞ்சள் காலையில் வாங்கிட்டு வந்தது. சுசியம், உளுந்த வடை, நம்ம ஸ்வீட்டு, நம்ம போட்ட மிக்சரு. ஸ்வீட் வந்து அப்பா கொடுத்தது, அதனால நம்ம ஸ்வீட்.
ம், அப்பா கொடுத்ததா?
ஆமாம், இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாமா?
ம்.
சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே தீபாவளி நமக்கு வருஷம் வருஷம் நம்மளால் முடிஞ்ச எளிய முறையில் நமக்கு தீபாவளி கொண்டாடினா போதும். கும்பிட்டுக்கோங்க. அப்பா வந்து கும்பிட்டுட்டு கும்பிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
சாமி கும்பிடு. என் பையனை என்னைய வச்சிருங்க. பாக்கெட் போட்டையில் நீ எல்லாத்துக்கும் பாக்கெட் போட்ட, நீ கொரியர் போட்ட, அதனால உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அம்மா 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 வெயிட் கரோ.
உனக்கு போனஸ் அப்பா நேற்றே கொடுத்துருக்காங்க 5000 ரூபா. எனக்கு 2000 ரூபா கொடுத்துரு.
அம்மா வெயிட் கரோ. ஆ சரி வெயிட்.
சூப்பராக கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்கேன் பார்த்தீங்களா? இட்லி செஞ்சுருக்கிறேன், சுட சுட இட்லி. இங்கே சாம்பார் கரண்டி எடுத்தாங்க. சாம்பார் நல்லா சூப்பராக இருக்கும் சாம்பார். இங்கே வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, குலாப் ஜாமுன், உளுந்த வடை, சுசியம். இங்கே நம்ம வீட்டில் போட்ட முறுக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்து குலாப் ஜாமுன். இங்கே வந்து பாதுஷா, ஊற வச்சுருக்க பாதுஷா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் சூப்பராக சார். இப்போ பசங்க சாப்பிட போகிறாங்க. மொதல் வந்து வெடி போட்டுட்டு வந்து சாப்பிடுங்க, ஓகேங்களா? வாங்க சொல்லியாச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும்.
அப்பா அம்மா இங்க வா. அம்மா
ஆ போடுங்க. ஹாப்பி தீபாவளி. ஏன்னா அணுகுண்டாடா கால்.
ஆ
சூப்பர் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செடியெல்லாம் பாருங்கள். மழை வந்து இப்போதான் வெறிச்சிருக்கு. காலையில் தூரல் விழுந்துருக்கு. அதனால இந்த தடவை வலிக்க முடியல. பூ வர இருக்குது. சாயந்தரம் வந்து சாமிக்கு பிடிக்கல தங்க பறிச்சுக்கலாம்.
ஆ சரிம்மா.
ஆ ஓகே சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் நம்ம வீடியோ. இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லிருங்க தங்க. இன்னும் சாயந்தரம் சாயங்காலம் லட்சுமி குபேரர் பூஜை எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம என்னென்ன செய்கிறோமோ அந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு அப்லோட் ஆகுது.
பாய்.
இது இன்றைக்கே பார்த்து எங்களுக்கு கமெண்ட்டில் நல்ல நல்ல பதில் சொல்லுங்கள். Bye friends, thank you.